காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம்.
Madurai மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக thiruparamkundram த்தை மையப்படுத்தி thiruparamkundram த்தை madurai யை அயோத்தியாக்குவோம் என சங் பரிவார அமைப்புகள், RSS அமைப்புகள், பாரதிய ஜனதா அமைப்புகள் கடந்த ஓராண்டு காலமாக தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரக்கூடிய ஒரு கலவர சூழலுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுக்கிற நாங்கள் இன்றைக்கு mahatma gandhi படுகொலை நாள், இந்து மகா சபாவினுடைய கோட்சே மகாத்மா காந்தியை படுகொலை செய்த நாள். இந்த தேசம் எதை மறந்தாலும் இதை மறக்கக்கூடாது. இந்தியா முழுவதும் இருக்கிற மக்களால் தேச தந்தை, தேசப்பிதா என ஏற்கப்பட்டு கொண்டாடப்பட்ட ஒரு மனிதன். விடுதலை பெற்ற இந்தியாவிலே முதல் படுகொலை, முதல் வன்முறை என்பது மகாத்மா காந்தியினுடைய படுகொலை. அந்த கோட்சே கும்பல் இன்றைக்கு மத்தியிலே ஒன்றிய அதிகாரத்திலே உட்கார்ந்திருக்கிறது. அதிகாரத்திலே உட்கார்ந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இது மூன்றாவது முறையான ஆட்சியாக இருக்கிறது. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கீழ்மட்டம் வரையிலும் தங்களுக்கான செல்வாக்கு மண்டலத்தை உருவாக்குவது, தங்களுடைய சனாதன இந்துத்துவ கருத்தியலை பலப்படுத்துவது என்கிற செயலிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். சாதிய வன்மங்களும் பட்டியல் சமூகத்தின் மீதான தாக்குதலும் பெண்கள் குறித்த இழி செயலும் சிறுபான்மை இஸ்லாமிய, கிறிஸ்தவ, சமண, பௌத்த மக்கள் அவர்களுடைய வழிபாட்டு முறையை மாற்றியமைக்கிற, பறிக்கிற ஒரு செயலையும் இந்திய ஒன்றிய அதிகாரத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா ஆட்சி அந்த உற்சாகத்திலே கீழே வரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய விளைவு அமைதியாக இருக்கிற பல பகுதிகள், இணக்கமாக இருக்கிற பல்வேறு இடங்கள் இன்றைக்கு கலவர பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரே சாதியைச் சேர்ந்தவர்கள் மதம் மாறிய கிறிஸ்தவர்களாகவும் மதம் மாறாதவர்களாகவும் இருந்த ஒவ்வொரு ஊரிலும், மதம் மாறிய இஸ்லாமியர்களாக மதம் மாறாதவர்களாக இருக்கிற ஒவ்வொரு ஊரிலும் இந்து முன்னணி என்கிற அமைப்போ பாரதிய ஜனதா என்கிற அமைப்போ நுழைமையானால் அந்த ஊர் கலவர பூமியாக மாற்றப்பட்டு படுகொலை வரை செல்லக்கூடிய செயலை தமிழ்நாட்டிலே பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. தேர்தல் அரசியல் என்கிற பெயரில் பாரதிய ஜனதாவோடு கரம் கோர்க்கக்கூடிய பல அமைப்புகள் தங்களுடைய அடித்தளத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், தங்கள் அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு பெரியார் மண் என ஒரு புறம் நாம் சொல்லிக் கொண்டாலும் இந்த மண்ணிலே கொஞ்சம் கொஞ்சமாக RSS தன்னுடைய வலைப்பின்னலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அடிமட்ட கிராமங்கள் வரை இந்த தேர்தல் அரசியல் கூட்டாளிகள் மூலமாக கிராமங்களுக்குள்ளே சென்றிருக்கிறது. அது உருவாக்கி வரக்கூடிய வலைப்பின்னல் மத கலவரத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, மாற்று மத நம்பிக்கைகளை, மாற்று மத வழிபாட்டு முறைகளை, மாற்று மத உணவு முறைகளை, உடை முறைகளை அது கிண்டல் செய்யக்கூடிய, வெறுக்கக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு வெறுப்பு அரசியல் என்பது தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் RSS மூலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக, கிறிஸ்தவ மக்களுடைய வழிபாடுகளுக்கு எதிராக திட்டமிட்டு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. இது அனைத்தும் தேர்தல் அரசியலிலே ஒரு பெரும்பான்மை வாக்கு வங்கியை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டது. அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த நாட்டினுடைய பொது சொத்துக்களை வாரி கொடுப்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஒரு பக்கம் மதக்கலவர நோக்கம், மற்றொரு பக்கம் அதானி அம்பானி சேவை என்பதாக இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. காந்தி படுகொலை செய்ததை நாடு மறந்திருக்கலாம், ஆனால் மதச்சார்பற்ற சக்திகள் மறக்க தயாராக இல்லை. RSS Sangh Parivar அமைப்புகளுக்கு எதிராக களமாடக்கூடிய அரசியல் சக்திகள், மத நல்லிணக்கத்தை காப்பாற்றக்கூடிய சக்திகள் காந்தியினுடைய படுகொலையை மறப்பதாக இல்லை. ஏனென்றால் காந்தி ஒரு நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாக இருக்கிறார். அவருடைய இறுதி காலத்திலே பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக அவர் நின்றார். அவர் மீது நமக்கு ஆயிரம் மாறுபாடுகள், வேறுபாடுகள் பல இருந்தால் கூட, பல்வேறு ஒப்பந்தங்களிலே மாறுபாடுகள், பல்வேறு செயல்பாடுகளிலே மாறுபாடுகள் இருந்தால் கூட, அவர் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு இணக்கமான சூழலை உருவாக்குவதற்கு முயற்சித்தார். இஸ்லாமிய இந்து சகோதரர்களுடைய ஒற்றுமையை, இணக்கத்தை அவர் விரும்பினார். இந்தியா பாகிஸ்தான் பிரிகிற அந்த சூழலில் என்னுடைய பிணத்தின் மீது தான் இந்த செயல் நடக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். RSS தூண்டுதலின் விளைவு பாகிஸ்தான் பிரிந்து போக வேண்டிய நெருக்கடியை RSS இந்த மண்ணிலே உருவாக்கியது. அந்த அடிப்படையில் காந்தியினுடைய நினைவிடத்தில் காந்திக்கு மாலை போட்டு மரியாதை செய்த அதே நேரம் எங்களை பொறுத்தளவு mahatma gandhi நல்லிணக்கத்தின் அடையாளம். அந்த நல்லிணக்கத்தை மதுரையிலே, தமிழ்நாட்டிலே காப்பது என்பது எங்களுடைய வேலை. இது வெறும் அரசியலுக்காக இல்லை, மக்களினுடைய நல்லிணக்கத்தை காப்பது, மதுரையினுடைய நல்லிணக்கத்தை காப்பது என்பது நமது நோக்கம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு mahatma gandhi அவர்களுக்கு மரியாதை செய்ய வந்தோம், மாலையிட்டோம். madurai மத நல்லிணக்க கூட்டமைப்பு அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையிலே பல்வேறு அமைப்புகள் எங்களோடு இணைந்து இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறோம்.
இத்தனை வருஷமா இந்த மாதிரியான அஞ்சலிலாம் சரியான முறையில் வந்து மக்களை திரட்டி செய்யலை. இந்த வருஷம் என்ன புதுசா பண்றீங்க?
இதில் நாங்கள் ஏற்கனவே செஞ்சோம். காந்தி பொட்டலில் இருக்கிற காந்தி சிலைக்கு நாங்கள் மாலை போட்டிருக்கோம், பங்கெடுத்திருக்கோம். இது கூட்டமைப்பு என்கிற எல்லா அமைப்புகளையும் இதில் வந்து ஈடுபடுத்தணும் என்கிற அடிப்படையில் இந்த விஷயத்தை செஞ்சோம்.
இப்ப நல்லிணக்க நெருக்கடிக்கும் உள்ளாகுது. மத நல்லிணக்கம் நெருக்கடிக்கு உள்ளாகுது.
இன்னொன்று, மத நல்லிணக்க கூட்டமைப்புடைய நோக்கமே நல்லிணக்கம். நல்லிணக்கத்தினுடைய அடையாளமே காந்தி. காந்தியை படுகொலை செய்த கோட்சே கும்பலுக்கு எதிராக இந்த காரியத்தை நாம் முன்னெடுக்க வேண்டிய அவசியம்.
காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை.
காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய். என சொன்ன காந்தியை, என சொன்ன காந்தியை, என சொன்ன காந்தியை, என சொன்ன காந்தியை காத்திடுவோம், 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 காத்திடுவோம். மத வெறியர்கள் கைப்பற்ற, மத வெறியர் கைப்பற்ற அனுமதியோ, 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 அனுமதியோ. இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய். காத்திடுவோம், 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 காத்திடுவோம். நல்லிணக்கம் காத்திடுவோம், நல்லிணக்கம் காத்திடுவோம். மகாத்மாவை கொன்ற, மகாத்மாவை கொன்ற, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். கோட்சே கும்பல், கோட்சே கும்பல், கோட்சே கும்பல், கோட்சே கும்பல். வீதிகளிலே அலைகிறது, வீதிகளிலே அலைகிறது, வீதிகளிலே அலைகிறது, வீதிகளிலே அலைகிறது. நீதிமன்றத்திலே அமர்கிறது, நீதிமன்றத்திலே அமர்கிறது, நீதிமன்றத்திலே அமர்கிறது, நீதிமன்றத்திலே அமர்கிறது. காந்தியை கொன்ற கோட்சே கும்பல், காந்தியை கொன்ற கோட்சே கும்பல் கோயில்களை அரசியலாக்குகிறது, கோயில்களை அரசியலாக்குகிறது, பக்தியை அரசியலாக்குகிறது. இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய், இந்து முஸ்லிம் பாய் பாய். காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். நல்லிணக்க தமிழ்நாட்டை, நல்லிணக்க தமிழ்நாட்டை, நல்லிணக்க தமிழ்நாட்டை, நல்லிணக்க தமிழ்நாட்டை காத்திட ஒன்றுபடுவோம், காத்திட ஒன்றுபடுவோம், காத்திட ஒன்றுபடுவோம், காத்திட ஒன்றுபடுவோம். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். மதுரையை அயோத்தியாக்க, மதுரையை அயோத்தியாக்க, மதுரையை அயோத்தியாக்க, மதுரையை அயோத்தியாக்க. காந்தியின் பெயரால் அனுமதிக்க மாட்டோம், காந்தியின் பெயரால் அனுமதிக்க மாட்டோம், காந்தியின் பெயரால் அனுமதிக்க மாட்டோம், காந்தியின் பெயரால் அனுமதிக்க மாட்டோம். சபதம் ஏற்போம், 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 சபதம் ஏற்போம். காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை, காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை விரட்டி அடிக்க சபதம் ஏற்போம், விரட்டி அடிக்க சபதம் ஏற்போம், விரட்டி அடிக்க சபதம் ஏற்போம், விரட்டி அடிக்க சபதம் ஏற்போம். ஒழித்திடுவோம், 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 ஒழித்திடுவோம். சனாதனத்தை ஒழித்திடுவோம், சனாதனத்தை ஒழித்திடுவோம், சனாதனத்தை ஒழித்திடுவோம், சனாதனத்தை ஒழித்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
மக்கள் ஒற்றுமையை காத்திடுவோம்,
மக்கள் ஒற்றுமையை காத்திடுவோம், மக்கள் ஒற்றுமையை காத்திடுவோம்.
மக்கள் ஒற்றுமையை காத்திடுவோம், காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை,
காந்தியை கொன்ற கோட்சே கும்பலை
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மத நல்லிணக்க கூட்டமைப்பு,
மத நல்லிணக்க கூட்டமைப்பு,
மத நல்லிணக்க கூட்டமைப்பு,
மத நல்லிணக்க கூட்டமைப்பு.
இந்து முஸ்லிம் பாய் பாய்,
இந்து முஸ்லிம் பாய் பாய்.
மத நல்லிணக்க கூட்டமைப்பு,
மத நல்லிணக்க கூட்டமைப்பு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.